இழுத்துட்டு போதுண்ணே.
இல்லை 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 இல்லை, என்ன மீன்ல? இல்லை பருவட்டு மாதிரி இருக்கு. தூக்கு தூக்கு. இல்லை பண்டாரியா? மரக்கலவாங்க, மரக்கலவா அடியேறி இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை வந்து நம்ம அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு சாப்பிட போகிறோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
மீனுமே இப்போ நல்லா பொரிஞ்சது. ஆட்டி போட வேண்டிதான்.
Wind Fisherman இன்னைக்கு நானும் சரத்து நசீர் மூணு பேருமே தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறக்காக வந்திருக்கோம். இப்போ சரத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லுக்குள்ளக்கு வந்து ஒரு பெரிய மீன் ஒன்று பார்த்துட்டான். என்ன மீன்னா சரையா மீன். இப்போ அதோட தான் தூண்டியை கொண்டு அப்படியே கீழே இறங்கிட்டு போய்கிட்டு இருக்கான் பாருங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம சரத்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல எவ்வளோ பொடி மீன்களாக அழியுதுன்னு பாருங்களேன். இருங்க நான் சும் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் அலையுதுன்னு. இதுதாங்க நம்ம போடுற இறைய வந்து உடனே உடனே கடிச்சு கடிச்சு தின்னு காலி பண்ணிடுது. இப்போ நசீருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மீன் மாட்டிக்கிட்டு காட்டு, அப்படியே தூக்கிட்டு வந்து காட்டு, தூண்டியை காட்டு காட்டு. இப்போ பாருங்க நல்லா குட்டி பாறை மீனாக இருக்குங்க. சென்னிலே அடி ஏறி இருக்கு கரெக்டாக. தட்டி கடலில் விட்டுரு அந்த பாறையை, குட்டி பாறையாக இருக்குல்ல,
வச்சிருங்கண்ணே.
ஏக்கு
கடலை விட்டுரு கடலை விட்டுரு பாவம். எங்கே போட்ட?
இந்தா.
பிடிச்சிட்டுங்க. இப்போ நம்ம சரத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி மஞ்சள் பாறை ஒன்று பிடிச்சிருக்கு பாருங்க. எதில் இது எதில் அடி இருக்குல்ல, இதுவும் கரெக்டாக சென்னிலே அடி விழுந்துருக்குங்க.
சென்னையில் இல்லை, லாவுல.
ஆ லாவிலே விழுந்துருக்காங்க பாருங்க. எதில் விழுந்துருக்காங்க பாருங்க அடி. ஆ கடலை விட்டுரு, அதே குட்டி பாறை கத்துதுன்னு கடலை போட்டுரு. அவ்வளோதான், சூட் ஆகிட்டான். இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெரிய மீனை ஒன்று பிடிச்சிட்டு எப்படி கிடக்குன்னு பாருங்க. ப்ளூ குரூப்பர் மீன் தான். லைட்டாக தூக்கி காட்டு தண்ணிக்கு மேலக்க. இங்கே பாருங்களேன். ஒரு தண்ணிக்குள்ளே ஓட விடு ஓட விடு ஓட விடு ஓட விடு மீனை. ஓடுறான் பாருங்க ஓடுறான் பாருங்க. பாருக்குள்ளே விடாது, அங்கிட்டு அவுட்டி போடு. ஆ தெளிவுக்குள்ளே போடு. ஆ அப்படி போடு, விடு பார்ப்போம். உள்ளே கொண்டு போகிறான் பாருங்க. தூக்கிடு தூக்கிடு மீனை தூக்கிடு. நல்லா யாரையும் வசமாக முழுங்கியிருக்கான். சரத்து பிடிச்சிட்டா? பிடிக்கலையா? நல்லா வசமாக முழுங்கிட்டான். காட்டு ரெண்டு மணி நல்லா முழுங்கிருக்கு.
ஆமாம்,
ஆமாம் தூண்டி வாய் தொண்டைக்குள்ளே போயிருக்கு. உரிய எடுத்துரு, விரல உள்ள ஓட்டி தான் எடுக்கணும். தூண்டி எப்படி
கை பெரிய கையா இருக்குது தெரியுதா?
அதில் எடுத்துடலாம், வாயை கிழிச்சினாலும் எடுக்க முடியாதா? மீன் பொரியலுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த மீனை வந்து நீ பொரிச்சு தான் சாப்பிட போகிறோம். பைக்கில் போட்டுறது. சரியான ஒரு மீன். கடி விழுதா சரத்து? இப்போ சரத்து மீன் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல மீனை பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குன்னு. அப்படியே கெழு கெழுன்னு நிறைய மீன் அலையுதுங்க. அங்கே பாருங்கள், பாறை மீன் நம்ம போடுற இறைய வந்து எவ்வளோ அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நசீர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மொரட்டுறால குத்தி போட்டோம்னா சீக்கிரமாக ஒரு ஆள் காலி ஆயிரும்.
பாய் தான் போடுறேன்.
ஆ பாதி பாதியாக பிச்சு பிச்சு போடு. ச
மீன் கடிச்சு பிடிச்சிட்டேன்.
தூக்கு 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 தூக்கு. என்ன மீன்ல? செப்பிலியா? செப்பிலி கூட சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்க. செப்பிலி கூட சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் கீழி கூடயும் சேர்ந்த மாதிரி இருக்குது, செப்பிலி மாதிரியும் இருக்குது. ஒரு கிராஸில் விழுந்த மீன் என்ன இது? நல்லா சைஸான மீனை தூக்கியிருக்கானே சரத்து, பரவாயில்லையே. நல்லா வசமாடி இருக்கணும். காட்டு அதை காட்டு. வசமாடி இருக்கானா சென்னிக்குள்ளுக்க. பைக்கில் போட்டுரு. இறை பார்த்தீங்க அப்படின்னா காலியாயிருச்சுங்க. வீச்சு கயிறுலேயுமே இறைய அடிச்சு போயிட்டேன். முழுசாவே போடு இறைய. நம்ம நெத்திலி கருவாடுமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல சைஸான நெத்திலி. இங்கே வாங்க, சைஸை நான் காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வெள்ளை நெத்திலிங்க. மணல் ஒரு பிசுறு கூட இருக்காது. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் காய போட்டதுனால அப்படியே மணல் இருந்தல் எதுவுமே இருக்க கரெக்டான இடம் இருக்கும் உங்களுக்கு வந்து. சீக்கிரமாக உங்களுடைய ஆர்டரை கொடுங்க. வீடியோவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை அந்த Wind Fisherman எனக்கு கொடுங்க.
ஆ அடிச்சிட்டேன் பெரிய மீன்.
தூக்கல தூக்கல, என்னமே இல்லை. இல்லை தூக்கிட்டாம்பா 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 சரத்து. மேலே தூக்கி போடு, மேலே தூக்கிக்காட்டு, மேலே தூக்கிக்காட்டு, நெஞ்சுக்கு மேலே தூக்கிக்காட்டு. இங்கே பாருங்க, என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா குருவலைங்க. இது காட்டலைங்க. எப்படி இருக்கான் பாருங்க, சம்முன்னு இருக்கானா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருவலை மீன் யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னதுல?
கம்பை எடுத்துடலாம் தெரியுதா?
ஆ
நீங்க அந்த கம்பு செலுத்துட்டு நிக்கி.
என்னது மீன் அத்துட்டா போயிட்டு?
மீன் அக்கலையா கொடிச்சு நிக்கியா மீன்?
அப்படியா? வா இப்போ தூக்கி இருப்போம் மீனை. இந்த மீனை தட்டி போட்டு இப்படி அங்கிட்டாக்கள் போய் தூக்கிட வேண்டியதான். நல்லா சென்னிலே அடி ஏறி இருக்காங்க. இங்கே பாருங்க, சென்னில அடி இருக்கா, உதட்டு அடி இருக்கல, உதட்டு தான் அடி ஏறி இருக்கு. நல்லா வசமாக அடி ஏறி இருக்கான்.
அடே.
நசீர் என்னாச்சு அப்படியே சொல்லு.
பெரிய மீன் தெரியுதா பண்டாரி?
சரி
ஒரு கம்பு அப்பிட்டு மீன் செலுத்து நிக்கி தெரியுதா?
பாருக்குள்ளே அன்னைக்கு
ஆமா,
இழுத்துட்டு போகுதுண்ணே.
இல்லை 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 என்ன மீன்ல? இல்லை பருவட்டு மாதிரி இருக்கு. தூக்கு தூக்கு. இல்லை பண்டாரியா? மரக்கலவாங்க, மரக்கலவா அடி ஏறி இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை வந்து நம்ம அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு சாப்பிட போகிறோங்க. நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே காட்டு, அடி எதுல இருக்குன்னு காட்டு.
கட்டி வசமா தொண்டைக்குள்ள ஏறி இருக்கீங்க.
பாருங்க எப்படி அடி ஏறி இருக்கான்னு பாருங்க. வசமாக அடி ஏறி இருக்கானுங்கன்னு.
ஆ.
எடுத்துட்டு எடுத்துட்டு ரொம்ப நேரம் கடன் தூண்டி போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மீன் பிடிச்சிருக்கோம். இப்போ அந்த மீனையே பார்த்தீங்க அப்படின்னா பொரிச்சு சாப்பிட போகிறோங்க. நம்ம பிடிச்ச மொத்த மீன்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தாங்க கிடக்கு. ஒரு குருவலை, இது கடைசியாக பிடிச்ச ஒரு மரக்கலவா, அதுக்கப்புறம் ஒரு செப்பிலி, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ குரூப் இருங்க. இப்போ அவன் வெட்டுறது வந்து புள்ளி கலவா. செல் சுரண்டிக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு மீன் எடுத்து சர சரன்னு சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பொரிச்சாட்டு அப்படி வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதாங்க. பார்த்தீங்கன்னா குருவலை மீனை வந்து மூணு துண்டாக போட்டாச்சுங்க. நம்ம அடுப்புமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த மீனை ஃபுல்லாக வெட்டி முடிச்சதுக்கப்புறம் மசாலா போட்டு தடவிட்டு அடுப்பை பற்ற வச்சு மீனை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், நம்ம மீன் வந்து இறாலை தின்னுச்சு. அப்படியே இந்த இறாலை வந்து நம்ம சரத்து வந்து இப்போ மீன் குடலை வெட்டி எடுத்துட்டாங்க. இறாலோடு எடுத்தோம். இறால் மட்டும் தொங்குது பாருங்க, தனியாக இறப்பையில் இருக்குங்க. இப்போ இறாலை மட்டும் உருவி காட்டு சரத்து. இறப்பையில் இருக்குது இறால், முழு இறாலை மொத்த இறப்பையில் அடித்து வச்சுருக்கான். வேண்டாம் வேண்டாம், வெட்டி போடு சர சரன்னு பொரிச்சு சாப்பிட்டு போவோம். இப்போ நசீர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டான். மரக்கலா வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடல, சர சரன்னு வெட்டிட்டு பொரிச்சு சாப்பிட்டு கிளம்பும். இப்போ எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பாக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் மஸ் சிக் மீன் மசாலா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் கொண்டு வந்திருக்கோங்க. ரெண்டு வாங்கிட்டு வரல, ஒன்றே ஒன்று தான் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஒன்று போடுறதுனால. இப்போ மீனை எல்லாத்தையுமே நல்லா வெட்டிட்டோம். இப்போ வந்து அவ்வளோத்தையுமே அலசி போட்டுக்கிட்டு இருக்கோங்க. அப்படியே மசாலா பொடியை போட்டு விரவிட வேண்டியதான் மீனை. அப்படியே ஸ்லைஸ் கணக்காக போட்டிருக்கோம் பாருங்க. அந்த முழு மீனில் ஒரு மூணு கோடை போட்டு விட்ருக்கோம், மசாலா நல்லா உள்ளே இறங்கி பிடிக்கணும்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுவே எங்கள் மூணு பேரும் காணுங்க.
பருத்தி போடு.
லைட்டாக எண்ணெயை உடச்சி ஊற்று, எண்ணெயை ஊற்று லைட்டாக. அப்படின்னா மசாலா நல்லா பிடிக்கும்.
மசாலா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக இருக்குமாக்கும். லைட்டாக எண்ணெய் ஊற்று, அப்படியே அடி சுற்றி ஊற்றுன மெதுவாக. கை நோட்டு சரத்து, கை நோட்டு ஊற்று, நீ ஊற்று, அடி சுற்றி ஊற்று.
காமி என்னங்க
ம் நேரம் ஆரம்பிச்சிரு. மெதுவாக வேறு முள் ஏறிடாது கையில். ஸ்லைஸ் கணக்காக போட்டு விட்டில, அதுலேயும் மசாலா நல்லா இறக்கி விட்ரு.
மசாலா கரெக்டாக இருக்கும்.
மசாலா கரெக்டாக இருந்திருக்குங்க. ஒரு பாக்கெட் மசாலா. மீன் வாசனை அப்படியே, மீன் வாசனையும் அந்த மசாலா வாசனையுமே வேற லெவலில் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பில் பொரிக்க போகிறோம். அடுப்பு ஃபுல்லாக குட்டி வை, நல்லா குட்டி வச்சிரு. கேஸ் ஃபுல்லாக இருக்குது, டேங்கில் கேஸ் ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஆடு ஃபுல்லாக குட்டி வை.
மீனை இப்போ போட போகிறேன். என்ன நல்லா சூடாயிட்டு உங்களுக்கே தெரியும், நல்லா பொரியுது.
நல்லா கல கலன்னு கொதிச்சுட்டுங்க அடுப்பு. சட்டியை நவுட்டிடாத. கூட ஒரு மீன் தானே எடுத்து போடு.
போதும் கம்மி கம்மியாக போட்டு பொரிக்கும்.
இல்லை இன்னொரு மீனை போட்டு விடு. ஒரே ஒரு மீன் மட்டும் போட்டு விடு.
ஆனால் பெருசாக இருக்கியா?
சின்ன மீனை போட்டு விடு. அதை போட்டு விடு, வால் பகுதியை நடுவில் போட்டு விடு. அவ்வளோ. அடுத்த ஒரு ரவுண்டுக்கு இதை பொரிச்சிட வேண்டியதாங்க.
மீனுமே இப்போ நல்லா பொரிஞ்சது. மாற்றி போட வேண்டிதான்.
செமையாக பொரிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக பொரியட்டும்ல, வேகாமல் இருக்குது. நல்லா முருகட்டும். நல்லா முருக விடு.
நல்லா பொரிஞ்சதுனால சட்டி ஃபுல்லாக பிடிக்கும்.
நல்லா முருக விட்டாச்சுங்க மீனை வந்து. அதனால சட்டியில் வந்து பிடிச்சிக்கிட்டு அதோட தொலி வந்து பிடிச்சி போட்ட மசாலா ஃபுல்லாக வந்து சட்டியில் ஒட்டிக்கிட்டேனே. இப்போ
ம்
அப்போ அதை எடுத்திருந்த கணக்குலேயே எடுத்திருந்தோம்னா மீன் நல்லா அரவைக்காலில் வந்துருந்துருக்கும், கரெக்டாக இருந்திருக்கும். மீனை பொரிச்சாச்சு. மீனை பொரிச்சு போடுறதுக்கு இன்னொரு பிளேட் ஒன்று கொண்டு வரல, அதனால தான் இப்படி எடுத்து நம்ம இந்த பையில போட்டு வைக்கோங்க. பையுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது.
செம்மையா
சரத்து போட்ட மீன் துண்டை பாருங்க.
நம்ம போட்ட ஸ்லைஸ் துண்டை பாருங்க, சரத்து போட்ட ஸ்லைஸ் துண்டு செமையாக வந்திருக்குங்க. மசாலா நல்லா பிடிச்சிருக்கு உள்ளக்க. பார்த்தீங்கன்னா அடுத்த மீனை நம்ம போட ஆரம்பிச்சிட்டோங்க. அடுத்து ஒரு நாலே நாலு துண்டு தான் இருக்குது. அந்த நீல மீனை தூக்கி போடு, அந்த பெரிய மீனை தூக்கி போடு, அதை போடு. அதுக்கப்புறம் கேப்பில் சொருகிக்கிடலாம். நல்லா பெரிய மீனுங்க. ஸ்லைஸை போட்டு வச்சாச்சு, அவ்வளோதான். ஒரு தலை. அது என்ன தலைன்னு பார்த்தீங்கன்னா குருவலைங்க, குருவலை மீனோட தலை. இப்போ சரத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தட்டை வந்து கழுவ போகிறான் கடல் தண்ணியில். இப்போ அந்த பொரிச்சு போட்டு வச்சிருக்க மீனை எல்லாத்தையுமே இந்த பிளேட்டில் எடுத்து போட்டுக்கிறலாங்க. பிளேட்டில் எடுத்து போட்டு அப்படியே மொத்தமாக மூணு பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
செமையா இருக்குங்க.
இப்போ அடுத்த மீனை பொரிய போட்டாச்சு. மீன் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கா. பொரிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நம்ம சேனல் Wind Fisherman subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுக்காம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முக்கியமாக ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடல நசிரு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மீனை எல்லாத்தையும் எடுத்து போட்டுரு. சட்டியில் தட்டில் எடுத்து போடு. தட்டை அவங்க கிட்ட வச்சு பொடி. இதுதான் அந்த பெரிய துண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க, சம்முன்னு இருக்கான். எண்ணெயும் அப்படியே கடலில் ஊற்றிடு.
ஆ ஊத்திரும். செமையா இருக்குங்க.
செமையா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
மீன் செமையாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம சும்மா தொட்டாலே அந்த மீனில் உள்ள பீஸ் பீஸாக லாக் லாக்காக கலந்து வருதுங்க. ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்க மீன் பார்த்தீங்கன்னா குருவலை மீன், செம்ம ருசியாக இருக்குது. நீங்களும் ஒரு நாள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மணிக்கு. அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரிலாம் சேர்ந்து தூண்டி போட்டு இந்த மாதிரி மீன் பிடிச்சி பொறிச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம ருசியாக இருக்குது.
போதும் போதும் கட் பண்ணு.
இந்த வீடியோ இந்த இடத்துல நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்த வீடியோ வந்து நம்ம விசைப்படகுல போய் மீன் பிடிக்கிற வீடியோ தான் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க.